வணக்கம். இது Tamilwin பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மைத்திரி அரசாங்க அமைச்சருக்கு உயர் பதவி, விரைவில் அரசாங்கத்துடன் கைகோர்ப்பு. இன்று பொறுப்பேற்கும் புதிய காவல்துறை மா அதிபர். ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்னால் பாரிய போராட்டம். வேலணையில் காணி உரிமையாளர்களை ஆவணங்களுடன் தயாராகுமாறு அறிவுறுத்தல். 19 ஆண்டுகள் கடந்தும் கிடைக்காத நீதி. செஞ்சோலை வளாகத்தில் உயிரிழந்த உறவுகளுக்கு அஞ்சலி. உப்பு இறக்குமதியில் புதிய சிக்கல். 1000 கொள்கலன் சுங்கத்தில் தேக்கம். சுன்னாகத்தில் களவாடப்பட்ட பெறுமதிமிக்க நகைகளுடன் ஊர்காவல்துறையில் ஒருவர் கைது. கிளிநொச்சியின் வன்முறை கும்பல் வெறியாட்டம். அச்சத்தில் உறைந்த வீட்டினர். சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சதீஷ் கமகேவுக்கு விளக்கமறியல். கொழும்பை அண்மித்த பகுதியில் துப்பாக்கிச்சூடு.
தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் அமைச்சரும் அமெரிக்காவுக்கான இலங்கை தூதுவருமான மஹிந்த சமரசிங்க தேசிய பட்டியல் மூலம் விரைவில் நாடாளுமன்ற உறுப்பினராக வரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் ஊடாக அவரை நாடாளுமன்ற உறுப்பினராக்குவதற்கு அக்கட்சியின் உயர்பீடம் தீர்மானித்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. முன்னாள் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சரும் தற்போதைய நிதியமைச்சின் பொருளாளரும் கலாநிதி ஹர்ஷன பதவி விலகல் செய்வதன் மூலம் ஏற்பட்ட தேசிய பட்டியல் வெற்றிடத்துக்கே மஹிந்த சமரசிங்க நியமிக்கப்பட உள்ளார். இலங்கை ஏற்றுமதி பொருட்கள் மீது அமெரிக்கா விதித்த 44% தீர்வை வரியை 30% பின்னர் 20% குறைத்துக் கொள்வதில் மஹிந்த சமரசிங்க வழங்கிய பங்களிப்பின் காரணமாகவே அவரை தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றம் அழைத்து வர தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்ட பின்னர் அவருக்கு முக்கிய அமைச்சு பதவியொன்று வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் 37வது காவல்துறை மா அதிபராக பிரியந்த வீரசூரிய நியமிக்கப்பட்டுள்ளார்.
இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியல் அமைப்பின் 61E பிரிவின்படி அரசியலமைப்பு பேரவை இந்த நியமனத்திற்கு ஒப்புதல் வழங்கியுள்ளது. அதன்படி இன்று கொழும்பு 2 அமைந்துள்ள காவல்துறை தலைமையகத்தில் காவல்துறை மா அதிபராக பொறுப்பேற்றார். தேசபந்து தென்னகோன் காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதன் பின்னர் குறித்த பதவி பிரியந்த வீரசூரியவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக பரிந்துரை செய்துள்ளார். இந்நிலையில் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் கூடியிருந்த அரசியலமைப்பு பேரவை இதற்கான அங்கீகாரம் வழங்கப்பட்டது. இலங்கை காவல்துறை கான்ஸ்டபிள், சப் இன்ஸ்பெக்டர் மற்றும் காவல்துறை அத்தியட்சகர் ஆகிய 3 கட்டங்களையும் தாண்டி காவல்துறை மா அதிபர் பதவிக்கு தெரிவான முதல் காவல்துறை மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பால் பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட முத்துநகர் பிரதேசத்தில் 800 ஏக்கர் விவசாய நிலங்கள் அடாதாக கைப்பற்றப்பட்டு இந்தியாவுக்கு வழங்கப்பட்டுள்ளதை கண்டித்து முத்துநகர் விவசாயிகள் ஜனாதிபதி அலுவலகத்திற்கு முன்னால் மாபெரும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்கள் கருத்து தெரிவிக்கையில், முத்துநகரில் 1972 ஆண்டு முதல் நாம் விவசாயம் செய்து வருகின்றோம். 352 குடும்பங்கள் 5000 பேரின் வாழ்வாதாரங்கள் இந்த நிலங்களில் தான் தங்கியுள்ளன.
நாங்கள் இது தொடர்பில் திருகோணமலையில் உள்ள அனைத்து அதிகாரிகளையும் சந்தித்து பிரச்சினை தொடர்பில் தெரிவித்து எவ்வித தீர்வும் கிடைக்கவில்லை என்றனர். மேலும் போராட்டத்தில் சமூக செயற்பாட்டாளர் வசந்த முதலிகே போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார்.
வேலணை தெற்கு கிராம சேவையாளர் பிரிவில் உள்ள காணி உரிமையாளர்களுக்கு ஆதன வரி அறவிடல் தொடர்பாக வேலணை பிரதேச சபை விசேட அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது.
வேலணை பிரதேச சபையின் தவிசாளர் சிவலிங்கம் அசோக்குமாரின் கையொப்பத்துடன் இது தொடர்பில் செய்தி குறிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. வேலணை பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்ட வேலணை தெற்கு கிராம சேவையாளர் பிரிவு 3/17 ஆதன வரி அறவிடல் செயற்பாடுகளை எதிர்வரும் அக்டோபர் மாதம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. அதன் பிரகாரம் குறித்த பிரதேசத்தில் வாழும் காணி உரிமையாளர்கள் தமது காணி தொடர்பான பொருத்தமான ஆவணங்களை தயார் நிலையில் வைத்திருப்பதுடன் காணிகளை துப்புரவு செய்து எல்லைக்குட்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு செஞ்சோலை வளாகத்தில் இலங்கை ராணுவ விமானப்படையினரின் வான் தாக்குதலில் உயிரிழந்த மாணவர்களுக்கான அஞ்சலி நிகழ்வு அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது.
இன்றைய தினம் வேன் தாக்குதல் இடம்பெற்ற இடத்தில் நடத்தப்பட்டுள்ளது. கடந்த 2006-8-14 அன்று முல்லைத்தீவு வள்ளிபுரம் இடைக்கட்டு பகுதியில் அமைந்துள்ள செஞ்சோலை வளாகத்தில் பயிற்சிக்காக சென்றிருந்த மாணவர்கள் மீது இலங்கை விமானப்படை நடாத்திய தாக்குதலில் 53 பாடசாலை மாணவர்களும் 4 பணியாளர்களும் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் உயிரிழந்த உறவுகளுக்கு சுடரேற்றி அகவணக்கம் செலுத்தி மலர் தூவி இன்று அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. குறித்த அஞ்சலி நிகழ்வில் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், புதுக்குடியிருப்பு பிரதேச சபையின் தவிசாளர் கரிகாலன், புதுக்குடியிருப்பு பிரதேச சபையின் உறுப்பினர்களான குகணீசன், தர்மலவன், இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு உறுப்பினர் பீட்டர் இளஞ்செழியன், கரைச்சி பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் ஜீவராசா, தாயக நினைவேந்தல் அமைப்பின் தலைவர் முல்லை ஈசன், இளைஞர்கள், பொதுமக்கள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை செஞ்சோலை வளாகத்தில் உயிரிழந்த உறவுகளுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தனது முகநூல் பக்கத்தில் அஞ்சலியும் செலுத்தியுள்ளார். 19 ஆண்டுகள் கடந்து இந்த சம்பவத்திற்கான நீதியும் பொறுப்பு குரலும் இதுவரை எவருக்கும் கிடைக்கவில்லை என அவர் கூறியுள்ளார்.
நாட்டிற்கு வந்த சுமார் 1000 உப்பு கொள்கலன்கள் இலங்கை சுங்கத்தில் தேங்கியுள்ளதாக இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
இதில் 400 கொள்கலன்கள் காலக்கெடு முடிந்த பிறகு வந்தவை எனவும் மீதமுள்ள 600 கொள்கலன்கள் இலங்கை தர நிர்ணய நிறுவனத்தின் ஒப்புதல் தாமதத்தால் தேங்கியுள்ளதாகவும் இறக்குமதியாளர்கள் தெரிவித்திருந்தனர். இந்த 400 கொள்கலன்களுக்கு அரசாங்கம் எவ்வித நிவாரணமும் வழங்கவில்லை எனவும் இவை மீண்டும் ஏற்றுமதி செய்யப்படும் எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். சந்தையில் தற்போது போதுமான உப்பு இருப்பு இருப்பதால் நிவாரணம் எதிர்பார்க்கவில்லை எனவும் மறு ஏற்றுமதிக்கு ஆட்சேர்ப்பனை இல்லை எனவும் இறக்குமதியாளர்கள் குறிப்பிட்டனர். இந்த 400 கொள்கலன்களில் உள்ள 10,000 மெட்ரிக் டன் உப்பு சுமார் 1 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புடையது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சுன்னாகத்தில் களவாடப்பட்ட பெறுமதிமிக்க நகைகள் மற்றும் கைத்தொலைபேசிகளுடன் பல்வேறு திருட்டுச் சம்பவங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் ஊர்காவற்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த சம்பவம் இன்று முற்பகல் ஊர்காவற்துறை நாரந்தனை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. வழமை போன்று பகல் வீதி கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்காக ஹொஸ்தாபசு ஹரிதாஸ் தலைமையிலான ஊர்காவற்துறை போலீஸ் அணியினர் நாரந்தனி பகுதியில் ஈடுபட்டிருந்த போது வீதியில் சந்தேகத்துக்கிடமான முறையில் ஒருவர் நடமாடியதை அவதானித்து அவரை மறித்து சோதித்த போது அவரது காற்சட்டை பொக்கெட்டில் தாலிக்கொடி, சங்கிலி, மோதிரம், பென்ஷன்கள் இருந்ததை அவதானித்துள்ளனர். இதையடுத்து அவரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட போது அவை சுன்னாகம் பகுதியில் களவாடப்பட்ட பெறுமதிமிக்க நகைகள் என தெரிய வந்துள்ளது. இதையடுத்து குறித்த சந்தேக நபரின் வீட்டுக்கு சென்று சோதனைகளை மேற்கொண்ட போது அங்கு பல நவீன கையடக்க தொலைபேசிகள், ஒரு தொகை பணம், இலத்திரனியல் சாதனங்கள் உள்ளிட்ட பல பொருட்களையும் கைப்பற்றியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் குறித்த சம்பவம் தொடர்பில் ஊர்காவற்துறை போலீசார் சுன்னாக போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து குறித்த சந்தேக நபரையும் மீட்கப்பட்ட பெறுமதிமிக்க பொருட்களையும் சுன்னாகம் போலீசாரிடம் ஊர்காவற்துறை போலீசார் கையளித்ததை அடுத்து சுன்னாக போலீசார் தமது போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு சென்றுள்ளனர். அண்மை காலமாக யாழ்ப்பாணத்தில் திருட்டு சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் குறித்த நகைகளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டதை அடுத்து திருட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய விசாரணைகளில் போலீசார் தீவிரம் காட்டியுள்ளதுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கிளிநொச்சி பளை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சோரம்பற்று பகுதியில் நேற்று இரவு வீடு ஒன்றின் மீது தாக்குதல் இடம்பெற்றுள்ளது.
குறித்த பகுதியில் அமைந்துள்ள பொன்னம்பலம் சுதாகரன் எனும் குடும்பஸ்தரின் வீட்டிற்குள் நேற்று இரவு 8:30 மணியளவில் இனம் தெரியாத நபர்கள் உள்நுழைந்துள்ளனர். முகத்தை மூடி மறைத்து கத்தி, வாள், பெட்ரோல் குண்டு ஆகியவற்றுடன் 2 மோட்டார் சைக்கிள்களில் வந்த 4 நபர்கள் வீட்டிற்குள் தாக்குதலை மேற்கொள்வதற்காக அத்துமீறி நுழைந்து உடைமைகளை நாசமாக்கி தாக்கி சேதம் விளைவித்ததுடன் தீயிட்டும் எரித்துள்ளனர். இதில் 2 மோட்டார் சைக்கிள்கள், கதவுகள், கண்ணாடிகள், குளிர்சாதன பெட்டி, அலுமாரிகள், ஏனைய பெறுமதியான ஆவணங்களுடன் பெறுமதியான வீட்டு உபகரணங்களையும் சேதமாக்கியுள்ளனர். வீட்டில் இருந்தவர்கள் அபாய குரல் எழுப்ப தொடங்கியதுடன் தாக்குதலை மேற்கொண்ட நபர்கள் பெட்ரோல் போத்தலையும் கைவிட்டு தப்பி சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பாக பளை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடளிக்கப்பட்டதன் பிரகாரம் பளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சதீஷ் கமேகேவை எதிர்வரும் 19ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு மேலதிக நீதவான் பவித்ரா சஞ்சீவனி பத்திரன உத்தரவிட்டுள்ளார்.
காலி மற்றும் அம்பிலிப்பிட்டிய போலீஸ் பிரிவுக்கு பொறுப்பான மூத்த போலீஸ் கண்காணிப்பாளராக இருந்த காலத்தில் அவர் மற்றொரு நபரின் பெயரில் 3 வங்கிக் கணக்குகளை திறந்து குற்றவாளிகளிடமிருந்து லஞ்சம் பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 1,40,00,000 ரூபாவை லஞ்சமாக பெற்ற குற்றச்சாட்டில் லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு ஆணைக்குழுவினால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சதீஷ் கமகே அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு ஆணைக்குழுவினால் சதீஷ் கமகே கைது செய்யப்பட்டுள்ளார். நிதி செலவை தொடர்பான விசாரணைகளின் அடிப்படையில் போலீஸ் அத்தியட்சகர் சதீஷ் கமகே கைது செய்யப்பட்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் திணைக்களத்தின் கலாச்சார பிரிவின் பதில் பணிப்பாளராக சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சதீஷ் கமகே கடமையாற்றி வருகின்றார்.
இன்றைய தினம் கைது செய்யப்பட்ட சதீஷ் கமகேவிடம் தற்போது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஊழல் மோசடிகள் தொடர்பான சில குற்றங்களை மையமாக கொண்டு இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீஸ் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.
கொழும்பை அண்மித்த மீகொடை பிரதேசத்தில் நேற்றிரவு 10 மணியளவில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
மீகொட முதுகெனவாத்த நத்துன் உயன பிரதேசத்தில் உள்ள வீடொன்றின் முன்பாக ஆகாயத்தை நோக்கி குறித்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. முகம் மறையும் வகையில் ஹெல்மெட் அணிந்து மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவர் கைத்துப்பாக்கி ஒன்றினால் ஆகாயத்தை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. சம்பவ இடத்துக்கு வருகை தந்த போலீசார் துப்பாக்கி தோட்டாவின் வெற்று உரையை கண்டெடுத்துள்ளனர். குறித்த வீட்டில் வசிக்கும் பெண் துபாயில் கார்கோ பொதி அனுப்பல் சேவையொன்றை நடத்தி வருவதாகவும் அவரை பயமுறுத்தும் வகையில் குறித்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடைபெற்றிருக்கலாம் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மைத்திரி அரசாங்க அமைச்சருக்கு உயர் பதவி, விரைவில் அரசாங்கத்துடன் கைகோர்ப்பு. இன்று பொறுப்பேற்கும் புதிய காவல்துறை மா அதிபர். ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்னால் பாரிய போராட்டம். வேலணையில் காணி உரிமையாளர்களை ஆவணங்களுடன் தயாராகுமாறு அறிவுறுத்தல். 19 ஆண்டுகள் கடந்தும் கிடைக்காத நீதி. செஞ்சோலை வளாகத்தில் உயிரிழந்த உறவுகளுக்கு அஞ்சலி. உப்பு இறக்குமதியில் புதிய சிக்கல். 1000 கொள்கலன் சுங்கத்தில் தேக்கம். சுன்னாகத்தில் களவாடப்பட்ட பெறுமதிமிக்க நகைகளுடன் ஊர்காவல்துறையில் ஒருவர் கைது. கிளிநொச்சியின் வன்முறை கும்பல் வெறியாட்டம். அச்சத்தில் உறைந்த வீட்டினர். சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சதீஷ் கமகேவுக்கு விளக்கமறியல். கொழும்பை அண்மித்த பகுதியில் துப்பாக்கிச்சூடு.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.